என்ன பாக்குற? என்ன புதுசா ஒரு ஆள் கிடைச்சிருக்கானா உனக்கு? அடுத்த 3 நாள்ல அவளுக்கு அலங்காரம் பண்ணி பையில பணம் வச்சு தலையில பூவை வச்சு என்கிட்ட அனுப்பி வைக்கிறேன்னு சொன்னியா இல்லையா? எப்போ எங்கடி? அவ யாரையோ லவ் பண்றாளாமே, உனக்கு தெரியாதா? உனக்கு தெரியாதா என்ன? உன்ன மாதிரி ஆளுங்க ரேட்டை மாத்தலாம், ஆனா ரூட்டை மாத்த கூடாது.
அவன் யார காதலிக்கிறான்னு எனக்கு தெரியாதுங்க.
ஏ, அப்படியே போட்டனா உன் கதைய வேற யார்கிட்டயாவது சொல்லு. இதுதான் ஃபர்ஸ்ட் நைட்டுன்னு ஃப்ரெஷ்ஷா இருக்கேன்னு யாரு வேணாலும் நம்பலாம், நான் நம்ப மாட்டேன்.
அது வந்து
ஏய், நான் மனசு வச்சேனா ஹை கிளாஸ் இல்ல லோ கிளாஸ் இல்ல, யாரா இருந்தாலும் என்கிட்ட கெஞ்ச வைப்பேன். உன் பொண்ணு எனக்கு வேணும்னா உன்னை கொல்லணுமா இல்ல அந்த லவ்வரை கொல்லணுமா? டிசைட் பண்ணிக்கோ, பண்ணிக்கோ.
வேணாம் வேணாம், ஏதோ வயிற்று பொழப்புக்காக இந்த வேலையை பண்ணிட்டு இருக்கு. இதுக்காக நானே செத்து போகணும்னா அம்மாடி வேண்டாம். எனக்கு ஒரே நாள், ஒரே ஒரு நாள் டைம் கொடுத்தா போதும். அவளை கொண்டாந்து காலடியில போடுறேன். எனக்கு டைம் கொடுங்க, என்ன நம்புங்க.
நம்புறேன் நம்புறேன். சொன்ன மாதிரி செய்யலனா செத்து போயிடுவடி.
நில்லு. வீடெல்லாம் இப்படி கிடக்குது, ரத்தத்தோட நான் இங்க இருக்கேன், உனக்கு கண்ணு தெரியலையாடி?
என்னாச்சு?
அந்த எஸ்ஐ வந்தாண்டி. உனக்கு இருக்கிற தைரியம் எனக்கு இல்லையே. அவன் கிட்ட நீ போலனா அவன் என்ன கொன்றுவேன்னு மிரட்டிட்டு போயிருக்கான்.
செத்துப்போ. நான் உண்மையதான் சொல்றேன், செத்துப்போ. நீ செத்து போனா உன் சாவுக்கு ஒரு அர்த்தம் கிடைக்கும். எனக்கு யாரு மேலயும் பயம் இல்ல. என்னை காப்பாத்துறதுக்கு அவன் இருக்கான். நீ செத்துப்போ.
நில்லடி, உனக்கு ஏதோ அவன் வசிய வச்சிருக்கான்.
வசியம் வச்சது அவன் கிடையாது, நீ. என் வாழ்க்கையை நாசம் பண்ணதே நீதான்.
வாய மூடுறி. செங்கல் சூளையில வேலை பாக்குறவண்டி அவன். ஆனா ஒன்ன ஆசைப்படுறவங்க எல்லாம் நீ என்ன கேக்குறியோ எல்லாத்தையும் செஞ்சு கொடுப்பாங்க. அவன் என்னடி பண்ணுவான்?
காதலிக்கிறான், நான் இருக்கேன் தைரியம் கொடுக்கறான். நானே செத்து போயிட்டா கூட என்ன புதைக்கிறதுக்காக அவன் இருப்பான். இதுக்கு மேல என்ன வேணும்? பயத்துல சாக போறியா, தைரியமா வாழ போறியோ, நீயே முடிவு பண்ணிக்கோ.
உனக்கு இப்படிலாம் சொன்னா புரியாது. உன்ன வாடி வாங்குறல, போ, உள்ளவே கடந்து சாகு.
விடுங்க சித்தி,
நீ வெளியவே போக கூடாது.
சித்தி, சித்தி, சித்தி.
இப்படி விட்டுட்டு போயிட்டாங்களே அக்கா.
மாமா, இந்த அக்கா மாதிரி இதுக்கு முன்னாடி எத்தனை பேத்த கொண்டிருக்கீங்க, அப்பெல்லாம் நீங்க கவலைப்படலையா மாமா?
டேய், எத்தனை பேரு கொன்னாலும் சடங்க மட்டும் கிராண்டா பண்ணணும்டா.
சரிங்க மாமா.
நந்தா, நந்தா,
அம்மா, நிறுத்துங்க, வேணாம், நிறுத்துங்க.
டேய் டேய், யாரா நீ?
டேய் டேய், யாரா நீ? டேய், ஏடா போயிட்டு இருக்க?
டேய் நில்லு.
டேய் ஏய், ஏடா போயிட்டு இருக்க?
டேய், என்னடா பண்ற?
டேய், போடா இந்த பக்கம்.
டேய்
என்ன பண்ற?
டேய் நிறுத்துடா.
ஏய், சொன்னா கேளுடா.
டேய் நிறுத்து.
என்னடா பண்ற?
என்னடா பண்ற? டேய்
ஏய்
என்னடா பண்ற?
நந்தா,
டேய் ஏன் மேலேயே கை வைக்கிறியாடா?
டேய், உன்னை என்ன பண்ற பாரு.
எப்படிங்க?
விடுங்க அவன, விடுங்க, விடுங்க.
டேய் விட்றா.
நந்தா, நீ மனுஷனா மிருகமா?
யாரா இவ?
இவரை போட்டு இந்த அடி அடிக்கிறிய, உனக்கு வெக்கமா இல்ல? சீ, அறிவு இருக்கா உனக்கு? வா போலாம்.
என்ன மாமா சிரிக்கிறீங்க?
உங்க அக்கா திரும்ப வந்தா சிரிப்பு வராதா என்ன?
நாலாவது அக்காவா? ஐயோ.
டேய் தம்பி, நீ என்னடா பண்ணிட்டு இருக்க? நான் இங்க செத்து போறேன். நீ சீக்கிரமா இங்க வரணும்டா. இப்பதான் எனக்கு கொஞ்சம் தைரியமே வந்திருக்குடா. சீக்கிரம் வாடா, நான் இங்க உன்னை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
ஓம் கணானாம் த்வா கணபதிகும் ஹவாமகே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்தவம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம்.
2 நாளா உனக்கு என்னாச்சுன்னு தெரியாம நான் எவ்வளோ பயந்து போயிட்டேன் தெரியுமா? எனக்கு என் உயிரே போன மாதிரி இருந்துச்சு.
நீ இல்லைன்னா நானும் உயிரோட இருக்க மாட்டேன். அந்த அளவுக்கு உன்னை காதலிக்கிறேன். ஆனா என்ன என்ன மறந்துடு.
ஏய் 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 ஏய், என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அப்படி என்ன நடந்துச்சு?
என் சித்தி பண்றத பார்த்தா எனக்கு பயமா இருக்கு. என்ன காதலிச்ச பாவத்துக்கு உன்னை கொல்ல பாக்குறாங்க.
அதான் உன் பயமா?
புனிதமா காதலிக்கிற உனக்கு கரப்பட்ட என்னையே கொடுக்கறதெல்லாம் சரியில்லை நந்தா. உனக்கு மனைவியாகி உன் குழந்தைங்களுக்கு அம்மாவாகிற தகுதி எனக்கு இல்ல நந்தா. உனக்கு என்னை விட நல்ல பொண்ணா கிடப்பா. என்ன விட்டு நந்தா, என்ன விட்டுடு நந்தா.
கரப்பட்ட மனசை சுத்தம் பண்றது தான் கஷ்டம், உடம்ப இல்லை.
ॐ येन देवाः पवित्रेण आत्मानं पुनते सदा तेन सहस्रधारेण पावमान्यः पुनत्तु मां। प्राजापत्यं पवित्रम् इति सह मा पुनातु सोमस्वस्त्या वरुणः समीच्या यमो राजा प्राणाभिः पुनातु मा जातवेदा ऊर्जयन्त्या पुनातु। ॐ जातवेदा ऊर्जयन्त्या पुनातु। ॐ शान्ति शान्ति शान्तिः।
அம்மாடி, என்னாச்சுமா? எதுக்கு அழுதுட்டு இருக்க?
நம்ம வாழ்க்கையில யாரும் வந்து உன்னை என்னை கொல்ற மாதிரி கெட்ட கனவு வந்துச்சு அண்ணா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, கனவு தானே. கனவுல வர்றது நிஜமா நடக்காது. இந்த மாதிரி அனாவசியமானதெல்லாம் நினைக்காத என்ன?
என்னது கனவு வந்துச்சா? கனவுல நாங்களா வந்தோமா? ஏமா கனவுலயாச்சும் எங்களுக்கு சாப்பாடுலாம் போட்டீங்களா? இல்ல அதையும் உங்க அண்ணனுக்கே போட்டீங்களா?
ஆமா.
சின்ன சின்ன மழை துளி கோர்த்து மழையானதே. மனசில் மனசில் ஓர் கடல் ஆழம் அன்பு உள்ளதே. எந்த துன்பம் வந்த போதும் இந்த சொந்தம் மாறதே. வாழ்க்கை தோறும் தங்கை என்ற ஒற்றை சொந்தம் போதுமே. உன்னை பார்க்கும்போது ஆனந்தம் இல்லை இங்கு வேறு சங்கீதம். நொடியும் நொடியும் நம் கையில் சேரும் ஆகாயம். சின்ன சின்ன மழை துளி கோர்த்து மழையானதே. மனசில் மனசில் ஓர் கடல் ஆழம் அன்புள்ளதே. வட்டம் சுற்றும் தாரகை போல தங்கை நிலா சுற்றியே வந்தோ, அவள் பார்வையில் கண்டோமே மொத்த சொர்க்கமும். வந்தாலம்மா பறவை போல அடை காத்தோம் பத்திரமாக, ஒரு போதும் உன்னை விட மாட்டோம் வாழ்வின் சொந்தமே. வசந்தம் தான் வாழ்நாள் தோறும் நெருங்காத சோகம் என்றும், பார்த்து ஊர கண்கள் வைக்கும் நம் பந்தமா.
கரைகளில்ல உறவுகள் காத்தோம், சுத்தமான அன்பை பார்த்தோம், சிரித்து மகிழ்ந்து காலம் போனதே. சாவா சாவா. இதோ இதோ கடல் அலை என்ற இன்பங்கள் மேலும் கீழும் பயணித்து அலைப்பாயுதே. சின்ன சின்ன மழை துளி கோர்த்து மழையானதே. மனசில் மனசில் ஓர் கடல் ஆழம் அன்புள்ளதே. பாதம் தீண்டும் ஒவ்வொரு வழியும் முட்கள் தேய்க்க கூடாதென்று எந்த நிலையத்தை விரிப்பேனே உன்னை காக்கவே. அண்ணன் தங்கை வாழும் கூடு கோடி இன்பம் வருடும் பாரு. இடிமழை புயல் வந்தாலும் எதிர்க்கும் நின்று. எல்லையில்ல வானத்தில் எங்கும் வண்ண மீன்கள் அழகாய் மின்னும், நம்மை போல ஒளியை கூட்டி கூடி வாழுமே. பாடி போகும் குயிலின் கூட்டம் பூக்கள் எல்லாம் தலையை ஆட்டும், கைகள் கோர்த்து ஒன்றாய் செல்வோமே. இன்னும் இன்னும் பல ஜென்மங்கள் நீடிக்கும் என்னாலும் சரிகம சங்கீத நாதங்களே. சின்ன சின்ன மழை துளி கோர்த்து மழையானதே. மனசில் மனசில் ஓர் கடல் ஆழம் அன்பு உள்ளதே. எந்த துன்பம் வந்த போதும் இந்த சொந்தம் மாறதே. வாழ்க்கை தோறும் தங்கை என்ற ஒற்றை சொந்தம் போதுமே. உன்னை பார்க்கும் போது ஆனந்தம் இல்லை இங்கு வேறு சங்கீதம். நொடியும் நொடியும் நம் கையில் சேரும் ஆகாயம். சின்ன சின்ன மழை துளி கோர்த்து மழையானதே. மனசில் மனசில் ஓர் கடல் ஆழம் அன்புள்ளதே.